Hari Narayana துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோலின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூலை 13 முதல் 19 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார். மூணாம் இடம் உபஜயஸ்தானத்தில் இருக்கார். எந்த ஒரு ராசிக்கும் மூணாம் இடத்துல சனி போய் உட்கார்ந்தார்னா நல்லதே செய்வார்னு ஒரு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் குரு பார்வை இருப்பது மிக சிறப்பு. அவர் ஆறில் குரு இருந்தாலும் அவருடைய பார்வை மகத்தானது, கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அப்போது 10ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார், ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். இப்போ அதை விட வேறு என்னங்க சிறப்பு, சூப்பருங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த 10க்குடையவன் 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் ஆட்சி பீடத்தில் 5ஆம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். சூப்பரோ சூப்பர். அப்போ இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் பொற்காலம் என்று சொல்லலாம். அருமையான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய நேரம், சரித்திரம் படைக்கக்கூடிய தருணம், சம்பாதிக்கக்கூடிய காலகட்டங்கள், சந்தோஷமாக இருக்கக்கூடிய கால நேரங்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் தனஸ்தானத்தை தனகாரகன் பார்க்கிறார். தன பிராப்தி உண்டு, பொருளாதார மேன்மை உண்டு, குடும்ப மேன்மை உண்டு, பொருளாதார மேன்மை உண்டு. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய காலம். அது மட்டுமல்லங்க, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். வெளியார் சுப நிகழ்ச்சிகளிலும் கலந்து விட்டு வர முடியும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டுன்னு சொல்லலாம்.
கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சிறப்பான நேரம். அதாவது வழக்கறிஞராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், பேராசிரியராக இருக்கலாம், சொற்பொழிவாளராக இருக்கலாம், கவிஞர்களாக இருக்கலாம், மற்றபடி உங்களுக்கு ஜோதிடர்களாக இருக்கலாம், வழக்கறிஞர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் உங்கள் வாக்கு வன்மை வெளிப்பாடு செய்து சமூகத்தில் வரவேற்பை பெறக்கூடிய தருணம் இது என்று சொன்னால் மிகையாகாது. கண்டிப்பாக வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லணும். மூணாம் இடத்துல சனி இருந்த போதிலும் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். ஆனால் எடுக்கின்ற முயற்சிகள் கூட காலதாமதம் எடுக்கலாம். ஆனால் இறுதியில் நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள். அதுதான் உண்மை. மற்றபடி அஞ்சிக்குடைய சுக்கிரன் 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் 5இல் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். சுக்கிரன் கலைக்காரகன், கலைக்கு அதிபதி. சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, அதாவது கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள், சினிமா அதாவது கதாநாயகி, முக்கியமான கதாபாத்திரங்கள், எடிட்டர்கள், சப் எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், மியூசிக் ஆர்வமுடைய மியூசிக் வாசிப்பாளர்கள், மியூசிக் டைரக்டர், பின்னணி பாடகர்கள், இவங்க எல்லோருக்குமே ஒரு அற்புதமான நேரம் வந்தாச்சு. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த வங்கிகளில் பணிபுரியும் அன்பர்கள், அரசு கருவூலம், ஃபைனான்ஸு, செல்ஃப் ஃபைனான்ஸு, நிதி நிறுவனங்கள், இன்சூரன்ஸு போன்றவற்றில் பணியாற்றும் அன்பர்களுக்கு ஒரு பிரகாசமான காலம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். சலுகைகள் கிடைக்கும். இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு ஒப்பனை நிலையம், பெயிண்டர்ஸு, ஆர்டிஸ்ட்டு இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான நேரம். சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு தருணம். ஆறில் குரு ஊரில் பகை என்று சொன்னாலும் கூட எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாவது இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் சனி பகவானுடைய பார்வை என்று எடுத்துக்கொண்டால் 9ஆம் இடத்தை பார்க்கிறது.
தந்தையினுடைய நிலையும் சரியில்லை. தந்தையோடு அனுசரித்து போங்கள். தந்தைக்கு தொழிலில் பின்னடைவு ஏற்படலாம். மற்றபடி தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க. தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். மற்றபடி வெளியூர் வெளிநாடு போக விரும்பும் அன்பர்கள் உங்களுடைய தாஸ்தாவேஜிகளை சரிவர எடுத்து செல்லுங்கள். இல்லைன்னா அங்கே போய் ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி 10ஆம் இடத்தை, தொழில் ஸ்தானத்தை, உத்தியோகஸ்தானத்தை, கர்மஸ்தானத்தை குரு பார்ப்பது என்பது சூப்பரோ சூப்பர். தொழில் விருத்தி அடைய போகிறது. தொழிலில் சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். ஒரு முத்தாய்ப்பான நேரம். ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரும். கேஷுவலாக நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு நடைபாதையில் கடை போட்டு வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை சைக்கிளில், இல்லை டூ வீலரில் ஏதாவது எடுத்து போய், இல்லை ஃபோர் வீலரில் கூட எடுத்து போய் வியாபாரம் பண்ணுறீங்கன்னு சொன்னால் கூட உங்களுக்கு ஒரு விருப்பம் இல்லாமல் வேலை பார்த்தா கூட உங்களுக்கு நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரும். ஏன்னா நேரம்தான் ஒரு மனிதனை வென்று கொடுப்பது. நேரம். நேரம் உங்கள் கையில் இருக்கிறது, சிறப்பாக இருக்கிறதால சாதிக்க போகிறீங்க. அப்போது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்கின்ற போது போல் நீங்கள் 10ஆம் இடம் தொழில் விருத்தி, உத்தியோக விருத்தி சிறப்பாக இருக்கும் பொழுது தொழிலில் இன்வால்மெண்ட்டோடு இருப்பீங்க. நம்பி கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், அல்லது கூடுதல் பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுங்கள். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசு உத்தியோகம், தனியார் துறை இதில் இருக்கிறவங்களுக்கு அதாவது பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு உங்களுடைய திறமையை பாராட்டி கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு 11ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் 11ஆம் இடத்தை பார்ப்பதால் மூத்த சகோதரத்தால் ஆதாயம், அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் உங்களுக்கு சுப செலவே ஏற்படக்கூடிய தருணம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கார். ஆதலால் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம் இவங்களுக்கும் அற்புதமான நேரமாக அமையப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். பெண் தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். சுக்கிரனுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய ஸ்ரீரங்கம் பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.